இன்றைய ஆன்மீக தகவல்கள். நினைத்ததை நடத்தி கொடுக்கும் ஆடி வெள்ளி. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதால் ஆடி மாதத்தில் வருகின்ற அனைத்து வெள்ளிக்கிழமைகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. மேலும் இந்த மாதத்தில் அம்மனின் சக்தி அதிகரித்து காணப்படுவதால் அம்மன் வழிபாட்டை முறையாக செய்பவர்களுக்கு நினைத்த காரியம் நடைபெறுவதுடன் வேண்டிய வரமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சூரியன் கடகராசிக்கு செல்கின்ற காலமே ஆடி மாத தொடக்கமாக கருதப்படுகிறது. தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமாக வருகின்ற ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருவதால் இந்த மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிற்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவர்களுக்கு இது இரவு நேரம் என்று புராணங்கள் கூறுவதால் ஆடி வெள்ளி என்று மாலை நேரத்தில் அகிலாண்டேஸ்வரி, புவனேஸ்வரி, அம்பிகை, ஆதிபராசக்தி என்று அழைக்கப்படும் அன்னையை நன்கு அலங்கரித்து வழிபாடு செய்தால் குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கும். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு போன்ற தினங்கள் ஆடி மாதத்தில் முக்கியமானதாக கருதப்பட்டாலும் இன்றைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை தனி சிறப்பு வாய்ந்ததாகும். ஏனெனில் சந்தியா காலங்களின் மூன்று வேளைகளிலும் காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என்று மூன்று பெண் தெய்வமாகவே அன்னை வழிபடப்படுகிறாள். அது மட்டுமல்லாது மும்மூர்த்திகளின் சக்திகளும் இன்றைய மூன்றாவது வெள்ளியில் ஒன்றாக சங்கமிப்பதாக தேவி புராணம் கூறுகிறது. அதனால் இன்று மூன்றாவது ஆடி வெள்ளியன்று அருகில் உள்ள அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, இருக்கன்குடி, சமயபுரம், பண்ணாரி, பவானி, பெரியபாளையம், திருபுவனம், கன்னியாகுமரி என பிரபலமான கோயிலாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அம்மனை வணங்குவதால் பெண்களுக்கு மட்டுமல்லாது குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்மைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். நல்ல வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிரிகள் தொல்லைகள், கண் திருஷ்டிகள் நீங்கி நல்ல லாபம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும்.